இப்போ சர்க்கரை நோய்க்கு முழுமையான தீர்வு இந்த வீடியோவில் அழகாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. செஞ்சு பாருங்க. சுகர் எவ்வளோ இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இப்போ அதுக்காக நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுப்பீங்களா? அதோடு சேர்த்து இது எடுங்கன்னு தான் சொல்ல வரேன். ஏங்க, நம்ம நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாம போகிறதும் நம்ம கையில் தாங்க இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்றதும் வாழாம போகிறதும் நம்ம கையில் தான் இருக்கு. நமக்குள்ள இந்த உயிர் இருக்குல்ல, இந்த மூச்சு நின்று போனாக்கா அவ்வளோதான், முடிஞ்சு. மஞ்சள் பூசணிக்காய், இது நான் சொல்ற இந்த காய்கறிலாம் அதனுடைய தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதை பச்சையா கட் பண்ணி மிக்சியில் போடுறீங்க, சரிங்களா? அப்படியே அரைச்சி வடிகட்டி குடிக்கிறீங்க. வெண்பூசணி, இது காலை நேரத்தில் நீங்கள் டேப்லெட்டு இன்சுலின்லாம் போட்ட பின்னாடி காலை நேரத்தில் சாப்பிட்ட பின்னாடி 1 மணி நேரம் கழிச்சு இதுவும் 100 கிராம் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி குடிக்கணும். ஏங்க, இது சாப்பிடும்போது சர்க்கரை அளவு குறையுது அப்படின்னா உங்க மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்க எடுத்துக்கொண்டு இருக்கிற மருந்துகளின் அளவு, இன்சுலின் அளவு தாராளமாக அவருடைய அறிவுறுத்தலின்படி குறைக்கலாம். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோதனை நன்றியும் வாழ்த்துதலும். ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் நிறைய வீடியோ போட்டேன். இந்த சர்க்கரை நோய்க்கு நிறைய வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதுவுமே நிறைய பேர் ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுறீங்க, அப்புறமா விட்டுறீங்க. அப்புறமா எங்கெங்க உங்களுக்கு சர்க்கரை நோய் குணமாகும்? நல்லா புரியுங்க, சர்க்கரை நோய்ன்றது ஒரு நோயாக பார்க்காதீங்க, அது ஒரு உடலில் உள்ள ஒரு குறைபாடாக பாருங்க. அந்த இன்சுலின் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணால் சரி போகும், அவ்வளோதான். நிறைய இருந்துச்சுன்னா குளுக்கோஜனா மாற்றி வைக்குது, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம உடலில் நல்ல சர்க்கரை எவ்வளோ இருக்குது, கெட்ட சர்க்கரை எவ்வளோ இருக்குது? அப்போ நல்ல சர்க்கரை எவ்வளோ தேவை, கெட்ட சர்க்கரை எப்படி தேவை இல்லை அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நான் ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருக்கிறேங்க. அதாவது இனிமே இப்படி ஒரு வீடியோ யாராச்சும் போடுறாங்களா போடுறதில்லைன்னு தெரியாது, இதுக்கு முன்னாடி வந்துச்சா வரலையான்னு தெரியாது. இப்போ சர்க்கரை நோய்க்கு முழுமையான தீர்வு இந்த வீடியோவில் அழகாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. செஞ்சு பாருங்க. ஏன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. விருந்தும் மருந்தும் 3 நாள் சொல்லுவாங்க. 3 மண்டலம், ஒரு மண்டலம்ன்றது உங்களுக்கு தெரியும் 48 நாள். அப்போது 3 மண்டலம் நீங்கள் எவ்வளோ கணக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற இயற்கை மருத்துவ முறையில் சுத்தமாக சைடு எஃபெக்ட் இருக்காது, நீங்கள் தாராளமாக கடைப்பிடிக்கலாம். எனக்கு 200 இருக்குது, 300 இருக்குது, 400 இருக்குது, 500 இருக்குது, 600 இருக்குது, 700 இருக்குது, சுகர் எவ்வளோ இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இப்போ அதுக்காக நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுப்பீங்களா? அதோடு சேர்த்து இது எடுங்கன்னு தான் சொல்ல வரேன். ஏங்க, நம்ம நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாம போகிறதும் நம்ம கையில் தாங்க இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்றதும் வாழாம போகிறதும் நம்ம கையில் தான் இருக்கு. நமக்குள்ள இந்த உயிர் இருக்குல்ல, இந்த மூச்சு நின்று போனாக்கா அவ்வளோதான், முடிஞ்சு. அப்போ இதை தக்க வச்சுக்கிறதுக்காக தான் இவ்வளோ பயணங்கள், இவ்வளோ பாடுகள், இவ்வளோ கஷ்டங்கள். அப்போ நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்குன்னா இயற்கையோடு சேர்ந்து வாழணும். இதுதான் கட்டாயத்தின் காலத்தின் கட்டாயம், வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. இயற்கையோடு எப்படி சேர்ந்து வாழணும்? இயற்கையோடு சேர்ந்து வாழணும், இயற்கையான உணவுகள் எடுக்கணும், முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைக்கு மாறணும். நோய் நொடியாக இருக்குன்னா இப்படிதான் செஞ்சு ஆகணும்.
புரிஞ்சுங்களா? அதனால சர்க்கரை நோய் இருக்கு, நான் மாத்திரை மருந்து சாப்பிட்றேன், இல்லை இன்சுலின் போட்டுன்னு இருக்கேன், இல்லை காலையில் நைட்டு மாத்திரை சாப்பிட்றேன், நான் என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான தீர்வு சொல்கிறேன் இயற்கை மருத்துவ முறையில். ஏன் முன்னாடி வச்சிருக்கிற காய்கறிகளை ஒரு டைம் பாருங்க, என்னென்ன காய்கறின்னு நான் சொல்கிறேன். இதனுடைய காய் பேர் பார்த்தீங்கன்னாக்க மஞ்சள் பூசணிக்காய், அரசணிக்காய், பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, இனிப்பு பூசணின்னு சொல்லுவாங்க. இங்கே நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்க பீர்க்கங்காய், சரிங்களா? இங்கே நான் வச்சிருக்கிறது வாழைக்காய், இங்கே நான் வச்சிருக்கிறது வெண்பூசணி, அதாவது திஷ்டி பூசணின்னு சொல்லுவாங்க. இந்த காய்கறியை தான் வச்சுருக்கிறேன். இதை வச்சு எப்படி நம் உடலில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை சரி பண்ணலாம் அப்படின்ற முழுமையான தகவல் கொடுக்க போறேன். ஏங்க நான் திரும்பி சொல்றது புரிஞ்சுக்கோங்க. நீங்க சாப்பிட்ற மருந்து மாத்திரைகள் இல்லை கஷாயங்கள் எல்லாம் கண்டினியூ பண்ணுங்க. நீங்க அலோபதி, அதாவது ஆங்கில மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, இப்படி ஏதாவது ஒரு மருந்துகள் கடைப்பிடிக்கிறீங்கன்னா அதை கடைப்பிடிங்க. அதோடு சேர்த்து இப்போ நான் சொல்றதை கடைப்பிடிங்க. சர்க்கரையின் அளவு குறையல, சர்க்கரையினால் ஏற்பட்ட பாதிப்புகள் உடலில் நிறைய இருக்கு, சைடு எஃபெக்ட் இருக்கு, அது சரியாகலனாக்க நீங்க கமெண்ட்ஸ் வந்து என்ன வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன். புரிஞ்சுங்களா? அதனால ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னாக்க மஞ்சள் பூசணிக்காய். இது நான் சொல்ற இந்த காய்கறிலாம் அதனுடைய தோல், அதனுடைய சதை, அதனுடைய விதை பச்சையா கட் பண்ணி மிக்சியில் போடுறீங்க, சரிங்களா? அப்படியே அரைச்சி வடிகட்டி குடிக்கிறீங்க. ஒரு துணியில வடிகட்டி குடிக்கலாம், சரிங்களா? அந்த சாறு மட்டும் தான் குடிக்கணும். ஆனால் அதனுடைய தோல், சதை, விதை பச்சையாக தான் கட் பண்ணி போடணும். அளவு எவ்வளோனா ஒரு 100 100 கிராம் எடுத்துக்கலாம் ஒரு வேளைக்கு, சரிங்களா? அதாவது சாறு வராத காய்கறி. இப்போ இதுலலாம் பார்த்தீங்கன்னா சாறு வராது. அப்போ என்ன பண்ணணும்னாக்கா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், போதும், அதுவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாறு வந்துடும். அதனால இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மேக்சிமம் தண்ணி ஊற்ற தேவையில்லை. மஞ்சள் பூசணிக்காய்க்கு சாறு வராது, மேக்சிமம் நிறைய சாறு வராது. அதனால இதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். வாழைக்காய் வந்து அப்படியே அதனோட தோல் செதை விதையோட கட் பண்ணி சாயந்தர நேரத்தில் எல்லா பிரச்சனையும் உள்ளவங்களும் எல்லா வியாதி உள்ளவங்க சாயந்தர நேரத்தில் ஒரு 4 பீஸ் 5 பீஸ் பச்சையாக வெள்ளரிக்காய் வெட்டும் இல்லையா, அந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி சாப்பிட கண்டிப்பாக சாப்பிடலாம் எல்லா நோய் உள்ளவங்களும். இப்போ இந்த மஞ்சள் பூசணிக்காயை, சரிங்களா, மதிய வேளையில் ஒரு 100 கிராம் எடுத்து மிக்சியில் கட் பண்ணி போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சுகர் இருக்கிறவங்க அதை அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி குடிக்கணுங்க. நான் சொல்கிறது புரிஞ்சிங்களா? இது சாப்பிட்றதுக்கு முன்னாடியா சாப்பிட்றதுக்கு பின்னாடியான ஒரு கேள்வி கேட்குறீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தாராளமாக குடிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை சாப்பிட்டு 1 மணி நேரம் கழிச்சு குடிக்கலாம். இதுதான் அளவு முறை. அடுத்தது வெண்பூசணி இது காலை நேரத்தில் நீங்கள் டேப்லெட்டு இன்சுலின்லாம் போட்ட பின்னாடி காலை நேரத்தில் சாப்பிட்ட பின்னாடி 1 மணி நேரம் கழித்து இதுவும் 100 கிராம் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி குடிக்கணும். சரிங்களா? இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கிறதா தாராளமாக குடிக்கலாம். இதை குடிச்சிட்டு ஒரு 1 ஹவர் கழித்து நீங்கள் நார்மலாக டேப்லெட் போடுறதா போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் ஒரு 4 மணி 3 மணி 4 மணி 5 மணின்ற போது ஒரு 100 கிராம் பீர்க்கங்காயை எடுத்து அதனோட தோல் சத விதையோட மிக்சியில் கட் பண்ணி போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி குடிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வாழைக்காய் நான் எல்லாமே வீடியோவில் நிறைய பச்சையாகவே சாப்பிட்டு காமிச்சிருக்கேன். அதனால தான் இந்த வாழைக்காயை ஒரு 6 மணி இல்லை 7 மணி டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சின்ன சின்னசாக கட் பண்ணி சேலட் மாதிரி ஒரு 4 பீஸ் எடுத்து பச்சையாகவே கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். இது சாப்பிட்டா பல்லில் பெருசாக கரை எல்லாம் பிடிக்காதுங்க. சாப்பிட்டு பல்லில் கரை பிடிக்கிறதா ப்ரஷ் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டு முழுங்கிட்டு பிள்ளை, அதாவது சாப்பிட்டு முடிச்சிட்டு பின்னாடி ஒரு வேளை பயம் இருக்கிறவங்க இல்லை அப்படின்றவங்க நார்மலாக சாப்பிட்லாம். இது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹாஃப் காய் தினமும் சாப்பிட்டு வரேன். சரிங்களா? இப்போது இதனுடைய எல்லா காய்கறிகளையும் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது நிறைய வீடியோவில் நான் சொல்லியாச்சு. இதோடு சேர்த்து நீங்கள் சர்க்கரைக்காக எடுக்கிற மருந்துகள் எடுத்துட்டு வாங்க, இன்சுலின் போட்டு வாங்க. இது குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். எவ்வளோ கொடுக்கலாம்? இதை அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி எவ்வளோ வருதோ அந்த சாறு மட்டும் கொடுத்தா போதும், அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ நான் சொல்லியிருக்கிறது சர்க்கரை நோய் உள்ளவங்க சாப்பிடக்கூடிய இயற்கையான மருத்துவ முறையில் ஜூஸ். அடுத்தது வெந்தயம் நிறைய பேர் பேசியிருக்காங்க. அந்த வெந்தயத்தை என்ன பண்றாங்க, அப்படியே போட்டு முழுங்கிறாங்க. சுகர் உள்ள பேசுறது தப்பு, அப்படி செய்யவே கூடாது. அப்படி செஞ்சா பலன் கம்மின்னு சொல்ல வரேன், அதனாலதான் தப்புன்னு சொன்னேன். எப்படி செய்யணும்னா, இப்போ சிறுதானியங்கள்லாம் முளை கட்டி சாப்பிடுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி வெந்தயத்தை முளை கட்டி எடுத்து வச்சு காலையில முளை கட்டி பச்சையா சாப்பிட்டீங்கன்னா கசப்பா இருக்கும், முளை கட்டி எடுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா இனிப்பா இருக்கும். காலையில ஒரு இவ்வளோ, சாயந்தரம் ஒரு இவ்வளோ, ரெண்டு வேளையும் தொடர்ந்து நீங்க வெந்தயத்தை முளை கட்டி சாப்பிட்டுவாங்க. அதுவும் ஒரு 3 மணி நேரம் சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். ஏங்க இது சாப்பிடும்போது சர்க்கரை அளவு குறையுது அப்படின்னா உங்க மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்க எடுத்துக்கொண்டு இருக்கிற மருந்துகளின் அளவு, இன்சுலின் அளவு தாராளமா அவருடைய அறிவுறுத்தலின்படி குறைக்கலாம். புரிஞ்சுங்களா? அதனால வெந்தயம் முளை கட்டி சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை குறையும். இது மாதிரி ஜூஸ் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரையின் அளவு குறையும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், ரத்தம் தூய்மையாகும். சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, எல்லா நோய்க்கும் கேட்கும். அடுத்தது ஆவாரம் பூ டீ போட்டு குடிக்கணும்னு சொல்றீங்க. அது பச்சையா பூவா இருந்தா போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைனாக்கா நாட்டு மருந்துகளை வாங்கி போட்டு காலையில நைட்டு எப்படி டீ காப்பி குடிப்பீங்களோ அதுக்கு பதில் ஆவாரம் பூ டீ போட்டு குடிக்கிறது நல்லது. இன்னொரு விஷயம், சர்க்கரை நோய் உள்ளவங்க தினமும் டீ காப்பி குடிக்கிறீங்க, குடிக்கவே கூடாது. பால் சார்ந்த எந்த பொருளையும் எடுக்கக்கூடாது.
என்ன தம்பி புதுசாக கதை அளக்கிற அப்படின்னு சொல்லுவீங்க. கதையெல்லாம் இல்லை, நிஜம். ஏன்னா பால் சாப்பிட்டீங்கன்னா ஜீரணமாகறதுக்கு லேட் ஆகும். அதுக்கு பின்னாடி 2 இட்லியை உள்ளே போடுவீங்க, அதுவும் லேட் ஆகும். அதுக்கு பின்னாடி 11 மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸு, அது ஜீரணமாகறதுக்கு லேட் ஆகும். புரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு உணவும் நம்முடைய இரைப்பையில் ஜீரணமாகறதுக்கு, அது இரைப்பையில் வேலை செஞ்சுட்டு அப்புறம் சிறுகுடல் பெருங்குடலில் எல்லாமே மிங்கலாகி ஜீரணமாகறதுக்கு ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் இருக்குது. 2 மணி நேரம், 3 மணி நேரம், ஏன் ஒரு சில பொருட்கள் 8 மணி நேரம் ஆகும். அப்போது நம்மளோட உடலில் ஒரு பொருள் ஜீரணம் ஆக பின்னாடி தான் மறு பொருளை சாப்பிடணும்னு சொல்லுவேன். அதனால தான் டீ காப்பி கம்பல்சரி நிறுத்துங்கன்னு சொல்கிறேன். எப்பவுமே அரை வயிறு முக்கால் வயிறு சாப்பாடு தான் சிறந்தது. அதே மாதிரி நிறைய நார்ச்சத்துள்ள பொருள்கள் எடுத்துக்கோங்க, நீர் காய்கறிகள் எடுத்துக்கோங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழுங்க. பசி எடுத்தால் மட்டும் சாப்பிடுங்க, தாகம் எடுத்தால் மட்டும் தண்ணி குடிங்க. பசி எடுத்து சாப்பிட்டு அது ஜீரணமாயிட்டு அடுத்த முறை பசிக்கிற வரையும் வெயிட் பண்ணுங்க. நேர நேரத்துக்கு சாப்பிட்றாதீங்க, மணி அடிச்சு டைம் பார்த்து சாப்பிடாதீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. என்ன முதற்கொண்டு சொல்றேன், நான் மணி அடிச்சு டைம் பார்த்து சாப்பிட்டா நான் நல்லாவே இருக்க மாட்டேன். பசிக்கும் போது சாப்பிட்டா நானும் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க. நிறைய பேர் சொல்றீங்க, ஐயா நீட்டாக பேசிட்டு போறீங்க, ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு போறீங்க. ஒரு சில விஷயங்கள் பேச வேண்டிய காலத்தின் கட்டாயத்தினால பேசி தான் ஆகணும். அதனால இனி இதுக்கு மேலே உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வீடியோக்கள் யாருன்னா அப்லோட் பண்ணுறாங்களா இல்லை பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியாது. ஆனால் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இதை விட பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் உலகத்தில் இயற்கை வைத்திய முறையில் இருக்காதுன்னு தான் சொல்ல வரேன். அதனால் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிங்க, நோய் நொடி இல்லாமல் வாழுங்க, சர்க்கரை நோயின்றதை விட்டுடுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இது அருமையான பதில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சிவனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.